சினிஷ் இது ரெண்டாவது மூணாவது படமாக எத்தனாவது படம் சினிஷ் அஞ்சா மீதி மூணு படம் என்ன சினிஷ் இல்லை ஃபஸ்ட்டு நான் என் வந்து கிளாஸ்மேட் அவன் காலேஜில் நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு அவனை பார்க்கும்போது எப்படின்னா ரோட்டில் தான் பார்த்தேன் ஏன்னா நான் காலேஜ் போயிட்டு இருந்தேன் அப்போ இவன் வந்து பஸ்ஸு மேலே டாப்பு அதாவது என்ன அப்போ காலேஜ் படிக்கும்போது எல்லாருமே இந்த பஸ்ஸு டாப்பில் வரதெல்லாம் ஒரு ஒரு கெத்தாக நினைச்சு அவன் பண்றதுல நம்மளால ஒருத்தன் ஆனால் அவனை பார்க்கும்போது தான் தெரியும் எவ்வளோ பயப்படுறான்னு இப்படி ஒருத்த வந்து பார்த்து இவன் என்ன பண்ணுறான் இவன் பஸ் டாப்பில் அப்படின்ற மாதிரி யாரோ கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போன மாதிரியே இருக்கும் ஆனால் இவன் தான் பண்ணுறான் அதுக்கப்புறம் சரி ஓகே இப்படிலாம் இருப்பாங்க போல காலேஜில் நினச்சி போய் கிளாஸில் உட்காடுறான் பார்த்தா பக்கத்தில் ஒருத்தன் வந்து உக்காடுறாட்டி இவன் அங்கே பார்த்தா அதே ஆள் தான் இவன் வந்து உட்காறானா நீங்க தானே அது மேலே ஆமாம் எப்படி இருந்துச்சு நல்லா இருந்துச்சு சொல்லி ஸோ காலேஜ்லேருந்து ரொம்ப புரட்சி தனமாக எதாவது யோசிச்சுட்டே இருப்பான் தனியாக போய் ஒரு நாள் ஒரு பையன் வரான் ஏய் கீழே மச்சான் கீழே வந்து யாரோ போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னா காலேஜில் என்ன போராட்டம் யாருன்னா ஏய் இவன் தான் தான் போராட்டம் கீழே போய் பார்த்தா தனியாக நின்றுட்டு இருக்கான் தனியாக நின்றுட்டு எதுவும் மொத்தமாக மாற்ற சொல்கிறான் காலேஜ் டைமிங்கை மாற்ற சொல்கிறானா என்ன மாற்ற சொல்கிறான் யாருக்கு தெரியல என்னென்னமோ பேசுகிறான் மேலே வந்து பசங்க ஏய் சி மேலே எங்களை பார்த்து முறைக்கிறான் மேலே பார்த்து முறைச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே என்னென்னமோ கூப்பிட்றோம் அதுக்கப்புறம் வந்து திட்டுறான் கண்டா ஒருத்த இறங்கி யாராவது ஒருத்தர் ஆரம்பிக்கணும்னு ஆரம்பிச்சேன் நீங்களாம் வரணும் இல்லை எங்க வரணும் இருக்காரன்னு சொல்லி அப்பத்தில இருந்தே சொல்லிட்டு என்னன்னா நமக்கு என்ன ஒப்பீனியன்னா கன்ஃபார்மாக இது வந்து வேலைக்கு ஆகாது பெஞ்சை மாத்திட்டேன் இதுக்கப்புறம் என் பக்கத்துல உட்கார கூடாது சொல்லி ஆனா அதுக்கப்புறம் நாங்கெல்லாம் காலத்து அது சொல்லிடுவா என்னடா என் ஃப்ரெண்ட் ஒருத்தருக்கா சத்தியான்னு சத்யான்னு சொல்லி என்ன பண்ணிட்டா நாங்கள் ஃபர்ஸ்ட் செமஸ்டர்ல எழுதுற ஒரு சப்ஜெக்ட் வந்து எல்லாருக்கும் ரிசல்ட் வந்துருச்சு நாங்கெல்லாம் இப்போ ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்ல பாத்துட்டு சாரி ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு வி டிவியோட இது அந்த மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு ரிசல்ட் பார்த்துட்டு வரோம் நாங்கள்லாம் பாஸ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அதுக்கே லேட்டாக வந்திருக்காரு நேரம் மேலே படிக்கட்டு ஏறி அதை பார்க்க போறதுக்குள்ள அந்த பையன் என்ன பண்ணிட்டான் பார்த்துட்டு கீழே இறங்கி போறான் அவன் மேலே வரும்போது ஏய் நீ எங்கடா போகிற மேலே அப்படின்னு சொல்லிட்டு இல்ல நான் ரிசல்ட் வந்துருக்கலாம் பை நீலாம் எல்லாம் வாடான்னு கூட்டு போயிட்டான் கூட்டு போனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் முடிஞ்சு ஃபெயில் என்ன அப்படியே உட்காந்துருக்கா எல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் செகண்ட் செம் எழுதுறவங்க தேர்ட் செம் ஃபோர்த் செம் எல்லா செம்மும் இவர் வருவார் அந்த அட்டம் எழுதிட்டே இருப்பான் அட்டம் ஆனால் இவர் ரோல் நம்பரே வராது கிளாஸில் அவன் பார்த்து தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சுட்டே இருப்பாங்க அப்புறம் மூணு வருஷம் கழிச்சு யூனிவர்சிட்டியில் போய் செக் பண்ணியிருக்காரு அப்போ தான் தெரியும் ஃபஸ்ட் செமஸ்டர்ல பாஸ் ஆகிருக்காப்புல அந்த எக்ஸாம் பாஸ் ஆன எக்ஸாம் ஆறு வாட்டி எழுதுன ஒரே ஆள் வந்தான் ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவன் உங்க ஃப்ரெண்டா இருக்கும் போது அவனை நினைப்போம் அப்படிதான் நானும் நினைச்சேன் வந்து அஞ்சு படம் எடுத்துட்டா அஞ்சாவது படம் தானே டைட்டில் சூப்பர் ஹீரோ வச்சிருக்கேன் அந்த படம் வந்து ரொம்ப நல்லா போகும் எப்படி இப்ப இதுல இன்னொரு எனக்கு பெரிய ரீசன்ட் அதிர்ச்சி வந்து அந்த நேஷனல் அவார்டு வாங்கும் போது தான் அதாவது அதை அனௌன்ஸ் பண்ணும்போது பார்த்தேன் சினிஷ் சினிஷா சினிஷ் எத்தனை பேர் இருக்காங்க ஊர்ல இவன் மட்டும் தான் இருக்கா நமக்கு அப்புறம் பார்க்கணும் தெரிஞ்சிச்சு சும்மாவே வந்து எப்படின்னா ரொம்ப ஒரு இதுவா தான் பேசுவான் நீ பாடுறா நீ போன் பண்ணி ஏதாவது ரேண்டமா திட்டுறது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தான் நீ ஃபர்ஸ்ட் அதை அனௌன்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருந்துச்சு ஏன்னா இதுக்கப்புறம் காலம் ஃபுல்லாக இவன் ஏதோ சொல்லுவான் இவனை எப்படி நம்ம டீல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி பட் ஆனால் பரவாயில்ல தான் வந்து அவன் முதல் வாட்டி ஒரு தன்மையா பேசுறான் எப்பவுமே அப்படியே அந்த பஸ் டாப் மாதிரியே பேசுவான் அன்னைக்கு பேசணும் சரி ஏதோ திருந்திட்டு பயம் வந்திருக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு அதோட அக்ரிமெண்ட் சொன்னேன் இந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு வாங்கினா நான் தான் போய் வாங்குவேன்னு சொல்லி நான் அப்பவே போட்டு மச்சான் அதை நினைச்சு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னா எனக்கும் நானும் சொன்னேன் எனக்கும் ரொம்ப பெருமையாக இருக்குடா இன்னியோட நீ எனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன்னு எனக்கு தெரியும் இவன் ஏதோ காட்டில் கத்திட்டு இருந்தேன் ஸோ அப்பத்துலேருந்து வந்து ஆலை பாருங்க வின் பண்ணுறான் பிள்ளை கை கட்டுறான் வைக்கப்படுறான் ஸோ இந்த மாதிரி இருக்குது இப்போ ரெண்டு படம் அனௌன்ஸ் பண்ணி இன்னொரு படம் என்ன இனி இனிமேல் தான் தெரியும்ல ரெண்டு படம் இன்னும் பத்து படம் நிறையா படம் பண்ணி நல்லா இருக்கணும் சினிஷ் உடனே ஒன்று இன்வெஸ்டர்ஸ் ரெண்டு பேர் காமிச்சியாரு ஒருத்தங்க துபாயில் இருக்காங்க ஒருத்தங்க ஆஸ்திரேலியா இருக்காங்க உள்ளூரில் யாரும் இல்லை பார்த்தீங்களா இல்லை சும்மா டிப்ஸு தான் டிப்ஸ் தான் ஆனால் பட் நான் பாருங்க ஃபாரின் வரைக்கும் வேறு மாதிரி பண்ணுவான் ஸோ இந்த படம் நல்லா வரணும்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்டுக்கிறேன்